வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முட்டையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். முட்டை சாப்பிடுவதற்கு நிறைய முறைகள் இருந்தாலும் அதில் எது ஆரோக்கியமான முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை எடுத்துக்கணும். அதாவது நம்ம வேவிச்ச முட்டையை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, அதுதான் நல்லது. மற்ற வகைகளில் சாப்பிடக்கூடிய எந்த முட்டையுமே நமக்கு நல்லது கிடையாது. அது ஒரு சதவீதம் கூட நமக்கு நன்மைகளை கொடுக்காது. மாறாக சுவையை மட்டுமே கொடுத்து பக்க விளைவுகளை மட்டும்தான் அதை அதிகப்படுத்தும். ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, எண்ணெயில் வறுத்து பொரித்த பொடிமாஸ் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, பச்சை முட்டையும் அப்படியே உடச்சி எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்றது, இது எதுவுமே நம்மளுடைய உடல் நலத்துக்கு நல்லது கிடையாது. ஸோ நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகள், முட்டைகளை வந்து குழம்புகளில் வச்சு சாப்பிடும் போதெல்லாம் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு முட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முட்டைகளில் வந்து லியூட்டின் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுவதால் முட்டை வந்து வயது தொடர்பான கண் கோளாறுகள் மற்றும் கேட்ராக்ட் ஏற்படுவதை நமக்கு வந்து தடுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வயசானதுக்கு அப்புறம் கண் பார்வை வந்து மங்க ஆரம்பிக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது ஒரு காரணமாக இருந்தாலும் வயதானவர்களும் அந்த ஃபோன்ஸ், லேப்டாப் யூஸ் பண்ணும் போதும், அப்புறம் வயதானவர்களுக்கு இயற்கையாகவே சத்து குறைபாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்கள் சார்ந்த குறைபாடுகள் ஏற்படும். ஸோ அதையெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்காக தான் அந்த முட்டையினுடைய அந்த லியூட்டின் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அவங்களுக்கு கிடைக்கும் பொழுது ஓரளவு அவங்களுடைய கண் பார்வை திறன் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் வந்து கூர்மைப்படுத்தப்படும். ஸோ ஓரளவுக்கு அவங்களுடைய கண் பார்வை வந்து மங்கல் இல்லாமல் அந்த ஐம்பது அறுபது வயதுகளிலுமே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இளைஞர்களும் அதே போல் பார்த்தீங்கன்னா குழந்தைகளும் கூட முட்டையை எடுத்துக்கொள்ளும் போது அப்போவே அவங்களுக்கு வந்து கண் பார்வை வந்து கூர்மையாக தான் இருக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வராமல் தடுத்து கொண்டு கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கெல்லாம் முட்டையை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அதுவும் நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகள் எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ஆரோக்கியம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முட்டை எடுத்துக்கொள்வது நல்லது. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை சாப்பிடும்போது நம்முடைய உடலில் நல்ல கொலஸ்ட்ரால்கள் மட்டும்தான் அதிகரிக்கப்படும், கெட்ட கொலஸ்ட்ரால்கள்லாம் நீக்கப்படும். இதனால் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்கள், குறிப்பாக ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள்லாம் குறைக்கப்படும். ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாததால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கும். ரத் இதயத்துக்கு வந்து சீரான அளவு ரத்த ஓட்டம் கிடைக்கும் பொழுது இதய துடிப்பு சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் இது மாதிரி எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனைகளும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பு தொடர்ந்து சீராகவே இருந்துகிட்டே இருக்கும். அந்த தசைகள் எல்லாமே நமக்கு வலுவாக இருக்கும். ரத்த ஓட்டமும் உடலுக்கும் மட்டும் இல்லாமல் இதயத்திற்கும் சீரான அளவில் கிடைச்சிட்டே இருக்கும். அந்த பிபி ப்ராப்ளம்னு நமக்கு எதுவுமே இருக்காது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னா முட்டையில் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் எடையை நம்ம ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் கட்டுப்படுத்தணும், குறைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா முட்டை சாப்பிடலாம். ஏன்னா முட்டைகள் அப்படின்றது அதிக புரோட்டீன், அதாவது புரதச்சத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்றதால முட்டையை வந்து சாப்பிட்ட உடனேயே அது நமக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வயிறு நிரம்பிய ஒரு உணர்வை வந்து கொடுக்கும். அதாவது உணவுகளையே சாப்பிட்டு முடிச்ச ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு ஃபீலை வந்து கொடுக்கறதாலேயே நம்ம அதிகப்படியான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள், மற்ற நொறுக்கு தீனிகள், கிரேவிக்கள், கண்ட கண்ட உணவுகள்லாம் சாப்பிட்டு இன்னும் இன்னும் வெயிட்டை வந்து நம்ம அதிகப்படுத்திக்க மாட்டோம். ஸோ அதை முதல்ல கண்ட்ரோல் பண்ணுவோம். ஏன்னா உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னாலே நம்ம குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிட்டு தான் நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும். பட்னி கிடந்தெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணக்கூடாது, அது நம்மளுடைய உடலுக்கு தான் கெடுதல். ஸோ இப்போ முட்டையெல்லாம் நீங்கள் காலை உணவாக சாப்பிட்றீங்கன்னு வச்சுங்க, காலையில் நீங்கள் நீராவில் வேக வைத்து அவித்த முட்டைகளை ரெண்டு முட்டை சாப்பிட்டு உணவுகள் சாப்பிடாமல் இருக்கிறீங்க அப்படின்னாலே அதுவே உங்களுக்கு அந்த உடல் எடையை வந்து குறைக்கும். முட்டையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை வந்து கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். தொப்பை போன்ற அமைப்பிலிருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். கட்டுக்கோப்பான உடல் எடையை வந்து நீங்கள் பெறுவீங்க. மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கோலின் அப்படின்ற முக்கியமான ஊட்டச்சத்தின் மூலமாக முட்டைகள் இருக்குது. ஸோ இந்த கோலின் வந்து மூளையினுடைய வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டிற்கு ஹெல்ப் பண்ணுது. இது தவிர முட்டையை நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து விரிவுபடுத்தப்படும். அதில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு மூளை நரம்புகள் விரிவுபடுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் சீரான அளவில் மூளைக்கு வந்து பாய்ந்து கொண்டே இருக்கிறதால மூளை செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சுறுசுறுப்பாக நீங்கள் இயங்க ஆரம்பிப்பீங்க. சோர்வாகவே நீங்கள் வந்து இருக்க மாட்டீங்க. ஸோ உங்களுடைய மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, எதையுமே நீங்கள் வந்து எளிதில் கற்றுக்கொள்வதற்கு, கூர்மையான புத்திகளை பெறுவதற்கெல்லாம் முட்டை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை உங்களுக்கு இந்த அளவுக்கு நன்மைகளை தருவதற்கு காரணமே அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ முட்டையில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஒரு ஊட்டச்சத்து பட்டாளமே இருக்குன்னு சொல்லலாம். முட்டைகளில் vitamin A, vitamin B twelve, vitamin B six இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செலினியம், ஜிங்க்ஸ் போன்ற தாதுக்களும் இருக்குது. எனவே நிபுணர்களுடைய கூற்றுப்படி ஒரு நாளைக்கு ஒன்று ஒரு நீராவில் வேக வைத்த முட்டைகள் ஆரம்பித்து மூணு முட்டைகள் வரைக்கும் சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியமான கொழுப்பு உங்களுக்கு சேரும். கொலஸ்ட்ரால் வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கிறதால இதய பாதிப்பு இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு முட்டைகளுக்கு மேலே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அத்லெட்டுகள், அதாவது இந்த ஓட்டப்பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள், விளையாட்டு வீரர்கள்லாம் இரண்டு முட்டைகள் ஆரம்பித்து நாலு முட்டைகள் வரைக்குமே சாப்பிடலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபிட்னஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க வந்து அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா தான் அந்த உடல் எடையை வந்து குறைத்து கொண்டு கட்டுக்கோப்பாக இருக்க முடியும். அதனால அத்லெட்டுகள் வந்து ரெண்டு நீராவில் வேக வைத்து அவித்த முட்டைகள் வந்து நாலு முட்டைகள் வரைக்கும் சாப்பிடலாம். எனினும் உங்களுக்கு வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் முட்டை வந்து ஏற்படுத்தலை அப்படின்னா அந்த ஆரோக்கியமான கொழுப்பை பெறுவதற்கெல்லாம் நீங்கள் ஒரு முட்டையில் ஆரம்பித்து ரெண்டு முட்டைகள் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை சாப்பிட்டாலே போதும் அப்படின்னு தான் மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. இப்போ சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்படணும் ஏற்படும் அப்படின்னா தான் நீங்கள் முட்டைகளினுடைய அளவை வந்து குறைச்சிக்கணும். அது வரைக்குமே நீங்கள் ஒன்றிலிருந்து நாலு முட்டைகள் வரைக்குமே ஒரு நாளைக்கு சாப்பிட்டா போதுமானது அப்படின்றத நிபுணர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ இது அதிக புரோட்டீன் இருந்ததால் ஒட்டுமொத்த உடலுக்கு வேண்டிய அந்த எனர்ஜியும் கொடுத்து உடல் அமைப்பை வந்து உங்களுக்கு ஊட்டச்சத்துக்களையும் கொடுத்து பராமரிக்குது. ஸோ முட்டைகளை இந்த வகையில் எடுத்துக்கொண்டு இதில் இருக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.